அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். மாதம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் சேமிப்பு ரூபாய் பதினேழு லட்சமாக மாறும் பெரிய லாபம் தரும் சிறிய எஸ்ஐபி முதலீடு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். S B I mutual fund new Jan Nivesh S I P. ஒரு சிறிய தொகையை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்து பெரிய லாபம் ஈட்ட எஸ்ஐபி சிறந்த வாய்ப்பாக உள்ளது. முதலீடு செய்ய தயங்கும் பலர் அதிக பணம் தேவைப்படுமோ, அதிக ரிஸ்க் இருக்குமோ என்று யோசிக்கிறார்கள். ஆனால் எஸ்ஐபி முதலீடு அவர்களுக்கு சரியான தேர்வாக இருக்கும். S B I Jan Nivesh S I P. S I P mutual ஃபண்டின் புதிய ஜான் நிவேஷ் எஸ்ஐபியை மிகவும் சுலபமான முதலீட்டு வாய்ப்பாக மாற்றியுள்ளது. இதன் மூலம் மாதத்திற்கு ரூபாய் இரநூத்தி ஐம்பதிலிருந்து முதலீட்டை தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. முதலீட்டாளர்கள் தினசரி, வாராந்திர அல்லது மாதாந்திர முதலீட்டை தேர்வு செய்யலாம். குறைந்தபட்சம் அறுபது தவணைகள் முதலீடு செய்ய வேண்டும். S B I mutual fund new S I P. மாதத்திற்கு வெறும் ரூபாய் இரநூத்தி ஐம்பது முதலீடு செய்தால் காலப்போக்கில் கணிசமான தொகையாக வளரக்கூடும். இதில் முதலீட்டாளர்கள் வருடத்திற்கு சுமார் பதினஞ்சு சதவீதம் வருமானம் ஈட்டினால் முப்பது ஆண்டுகளில் இரநூத்தி ஐம்பது மாதாந்திர எஸ்ஐபி மூலம் ரூபாய் பதினேழு புள்ளி முப்பது லட்சம் நிதியை திரட்ட முடியும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜான் நிவேஷ் எஸ்ஐபி ரிட்டர்ன்ஸ். முதலீட்டு காலம் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டால் மொத்த தொகை ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு கோடியாக உயரக்கூடும். இருப்பினும் இந்த புள்ளி விவரங்கள் பணவீக்கத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இது கார்பஸின் உண்மையான வாங்கும் சக்தியை பாதிக்கலாம். எஸ்பிஐ எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட். இதோ ரூபாய் இரநூத்தி ஐம்பது மாதாந்திர எஸ்ஐபிக்கு வருடத்திற்கு பத்து சதவீதம் வருமானம் கிடைத்தால் முப்பது ஆண்டுகளில் ரூபாய் ஐந்து புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சம் நிதியை சேர்க்க முடியும். காலப்போக்கில் நிலையான முதலீடு தனிநபர்கள் வலுவான நிதி அடித்தளத்தை உருவாக்க எவ்வாறு உதவும் என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது. இது நிதி அபாயத்திற்கு ஏற்பட்டது. உங்கள் அருகில் உள்ள எஸ்பிஐ கிளைகளை அணுகி முழு தகவல்களை பெற்றுக்கொள்ளவும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.